ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதன் விரக்தியில் இருக்கக்கூடிய senthil balaji அவர்களுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிரிகளுக்கு சரியான பதிலடியை கொடுக்கும் விதமாக ஒரு மிக பிரம்மாண்டமான போஸ்டர் ஒன்றை வெளியிட்டு தற்போது அரசியல் களத்தில் தற்போது அவங்க கவனத்தை ஈர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது கொங்கு மண்டலத்தில் அவர் எவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு உடைய நபர் அப்படிங்கிறத நிரூபித்து காட்டியிருக்காங்க. இதற்கு தற்போது பார்த்தீங்கன்னா திமுக தலைமையில் இருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். அமலாக்கத்துறையின் நடவடிக்கையின் காரணத்தினால தான் senthil balaji அவர்களுடைய அமைச்சர் பதவி பறி போணுச்சு. சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததற்கான வழக்கில் பார்த்தீங்கன்னா அமைச்சர் senthil balaji அவர்கள் சிறைக்கு சென்று சமீபத்தில் வெளிவந்தாங்க. அவங்க வெளியில் வந்த உடனே அவங்களுடைய அமைச்சர் பதவியை மீண்டும் கொடுத்தாங்க தமிழக அரசு. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்தாங்க. அதில் senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் வேண்டுமா, அப்படி இல்லைன்னா அமைச்சர் பதவி வேண்டுமா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை பயன்படுத்தி தன் மீது இருக்கக்கூடிய வழக்கை அவங்க திசை திருப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு உத்தரவை போட்டாங்க உச்சநீதிமன்றம். இதனால் பார்த்தீங்கன்னா தமிழக அரசிடம் இருந்து senthil balaji அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வந்துச்சு. தாமாக முன்வந்து அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யும்படி கேட்டுக்கொண்டாங்க. இதனால் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஒரு பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவங்க சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா சென்னைக்கு சென்று தன்னுடைய அமைச்சர் பதவியை கடிதம் கொடுத்து ராஜினாமா பண்ணாங்க. அதே போல தான் அமைச்சர் பொன்முடி அவர்களும் மிகவும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதன் காரணத்தினால அவங்களுடைய அமைச்சர் பதவியும் ராஜினாமா செய்ய வச்சிருக்காங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் தரப்பில் இருந்து 3 அமைச்சர்களுடைய துறையை மாற்றி கொடுக்கவும் மீண்டும் மனோ தங்கராஜ் அவர்களை அமைச்சரவையில் சேர்ப்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்களிடம் மனு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதற்காக பார்த்தீங்கன்னா senthil balaji அவர்களிடம் இருந்த மின்சாரத்துறை மற்றும் போக்குவரத்து துறை ஆகியவற்றை அமைச்சர் சிவசங்கர் அவர்களிடமும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை மற்றும் வீட்டு வசதித்துறை போன்ற துறைகளை தற்போது அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் ஒதுக்குவதற்காக அந்த ஒரு கூட்டத்தில் முடிவு பண்ணி அந்த கடிதத்தில் எழுதியிருந்தாங்க. சமீபத்தில் சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்த பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவியை பறிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய தீவிர ஆதரவாளர் ஒருவர் பார்த்தீங்கன்னா தீக்குளிப்பதற்கு முயற்சி செய்ததன் காரணத்தினால அது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலைமையில தற்போது பார்த்தீங்கன்னா senthil balaji அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த உடனே அவருடைய ஆதரவாளர்கள் கொங்கு பகுதியில் தன்னுடைய பவரை தற்போது காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது படையப்பா அவர்களுடைய ஸ்டைலில் தற்போது senthil balaji அவர்களுடைய புகைப்படத்தை மார்பிங் பண்ணி தான் கீழே விழுந்ததும் எழாமல் இருப்பதற்கு யானை இல்லை, டக்குன்னு எழுதுகிற குதிரை அப்படின்னு அந்த ஒரு வாசகம் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த ஒரு போஸ்டர் தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் தற்போது அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் senthil balaji அவர்கள் கொங்கு மண்டலத்தில் யாரையெல்லாம் கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே சீட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு தற்போது திமுகவின் தலைமையும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதுதான் தற்போது senthil balaji அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஓரளவு தற்போது நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கு.
அமைச்சர் பதவி கையில் இல்லைனாலுமே தான் எவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு நபர் அப்படிங்கிறத senthil balaji அவர்களும் அவருடைய ஆதரவாளர்களும் தற்போது நிரூபிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.